ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்றைக்கி சிம்பிளாகவும் ஒரு சுவையாகவும் ஒரு பொரியல் தாங்க செய்ய போகிறோம், கொத்தவரங்காய் பொரியல். இந்த கொத்தவரங்காய் பொரியலை எவ்வளோ சுவையாக இந்த பொரியலை செய்யலான்ட்டு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு கால் கிலோ கொத்தவரங்காயை இந்த மாதிரி நாரெல்லாம் சைடெலாம் நாரெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பில் வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா அந்த மாதிரி வெந்து வந்துடும். அது பக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன ஃப்ரை பேன் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு அது பொரிஞ்சு வந்ததும் ஒரு பத்து பல் பூண்டை நான் இடித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டை இடித்த பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக அதை வதக்கி விட்டுருங்க. பூண்டு லைட்டாக வதங்கி வந்ததும் ஒரு ரெண்டு வரமிளகாவை பிச்சு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் ஒரு முறை கலந்து விட்டுட்டு நான் ஒரு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கட் பண்ண சின்ன வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை லைட்டாக வதக்கி விட்டுறலாம். ரொம்ப வதங்கி வரணும்னு அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இதை இந்த வெங்காயத்தை வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சிருக்கிற அந்த கொத்தவரங்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய சீனி அவரைக்காயை இதில் சேர்த்துக்கலாம். அதில் வேக வச்ச தண்ணியோட சேர்த்தே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இந்த காயை வேக வைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்து தான் வேக வச்சேன். அதனால் இப்போது உப்பு கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். ஒருவேளை நீங்கள் உப்பு சேர்த்து வேக வைக்கலைன்னா கொஞ்சம் கூடுதலாக தேவையான அளவு பார்த்து சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. காய் வெந்துகிட்டு இருக்க டைமில் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் இதை போட்டு லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போது கொத்தவரங்காய் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. அவ்வளோதான். நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காய் பச்சை மிளகா சீரகம் அந்த கலவையை போட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் அந்த தேங்காயெல்லாம் சுருண்டு வர அளவுக்கு கலந்து விடணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஒரு சூப்பரான கொத்தவரங்காய் பொரியல் தயாராச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends.